அரசியல் அமைப்புக்கு முரணாக அனுர அரசு நடந்து கொண்டது, இது ஒரு அறிக்கை. அரசுக்கு எதிராக குற்றவியல் வழக்கு தொடரப் போகின்றோம், இன்னும் ஒரு அறிக்கை. அனர்த்தத்தை கையாள முடியவில்லை என்றால் எங்களிடம் ஒப்படையுங்கள், அடுத்த அறிக்கை. கொத்மலை டேம் அது ஆட்டோமேட்டிக்கலி நீரை வெளியேற்றக்கூடியது, அடுத்த அறிக்கை. ஆகவே இந்த அறிக்கைகள் எல்லாம் நாங்கள் பார்த்தோம். கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்னால நடைபெற்ற இலங்கை வரலாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுகளுக்கு பின்னால நடைபெற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அனர்த்தம் என்றால் இந்த அனர்த்தம் தான். இந்த அனர்த்தத்தை பொறுத்த வரைக்கும் முழு நாடும் இந்த அனர்த்தத்துக்குள் அடிபட்டு அள்ளுண்டு சிக்கி சின்னா பின்னமாகியது என்பதில் இரண்டாவது கருத்து இல்லை. ஆகவே இந்த அனர்த்தத்தின் போது ஒரு கேவலமான கீழ்த்தரமான அரசியல் செய்த எதிர்கட்சி, அதை பற்றித்தான் இந்த பதிவு பேசுகிறது. உண்மையில அனர்த்தம் என்பது மனித சக்திகளுக்கு மேலால உள்ள ஒரு விஷயம். மனிதண்ட அறிவு என்பது ஒரு குறிப்பிட்ட லிமிட், அதுக்கு மேல மனிதனால எதுவுமே செய்ய முடியாது. நாளைக்கு இந்த நேரம் என்ன நடக்கும் என்பதை எந்த மனிதனாலையும் கணிக்க முடியாது. அப்படி கணிப்பவர்கள் இருந்தால் இந்த உலகத்திலே அவர்கள் ஆயிரக்கணக்கான வருடங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஆக நடைபெற்று முடிந்த இந்த அனர்த்தத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கீழ்த்தரமான அரசியலை செய்த இந்த நபர்களை பற்றித்தான் உண்மையிலே வந்து நினைக்கும் போது உள்ளம் வெட்கப்படுகின்றது. முதலாக நாங்கள் பார்க்கிறோம், இந்த நாட்டினுடைய முன்னாள் ஜனாதிபதி என்று சொல்லக்கூடிய ரணில் விக்ரமசிங்க அவர்கள், அவனுடைய அறிக்கை, இந்த செயல் வந்து இந்த அனர்த்தத்தை பொறுத்த வரைக்கும் அரசியல் அமைப்புக்கு முரணான முறையிலே நடைபெற்றது, அதுக்கு காரணகர்த்தாவாக அனுர இருந்தார் என்று சொல்லி ரணில் விக்ரமசிங்க ஒரு அறிக்கையை விடுறார்.
ரணில் விக்ரமசிங்க உண்மையிலே வந்து ஏதாவது ஒரு மண்டையில எதுவும் இருக்கிற ஒரு ஆளுன்னு தான் நான் இவ்வளவு நாள் நினைச்சு கொண்டேன். ஏன்னு சொல்லி சொன்னால், ஆஹ், ஏசியாட பொலிட்டிக்கல் ஃபாக்ஸ் என்று சொல்லி எல்லாம் அவரை சிலாகித்து சொல்வார்கள் என்று சொன்னார். ஆனால் இந்த அனர்த்தத்தை எப்படி கீழ்த்தரமான ஒரு அரசியலாக பயன்படுத்தினார் என்றதான் உண்மையிலே அருவருப்பான விஷயமா இருக்கு. அப்படிப்பட்ட ரணில் விக்ரமசிங்க, அது மட்டும் இல்லை, இந்த நாட்டை எவ்வளவுக்கு அழித்து இந்த நாட்டினுடைய சொத்துக்களை எல்லாம் விற்று அதே போல வந்து அவ்வளவு குற்றச் செயல்களையும் செய்த ராஜபக்சக்களை பாதுகாக்கின்ற ஒரு காவலனாக இருந்து கொண்டு ரணில் இதை பேசுவது எந்த விதத்திலே பொருத்தப்பாடு என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமில்லை, இவர் அரசியலமைப்பை மீறின ஒரு செயல் என்று அதை சொல்றார். அப்படி என்று சொல்லி சொன்னால், இந்த நாட்டினுடைய தலையெழுத்தை தீர்மானிக்கிற முதுகெலும்பாக இருக்கிற மத்திய வங்கி சென்ட்ரல் பேங்க், சென்ட்ரல் பேங்க்ல பல பில்லியன் கணக்கான இந்த நாட்டு மக்களினுடைய பணத்தை கொள்ளையடிக்கின்ற ஒரு செயலை செய்வதற்கு இவர் காவலனாக இருந்தார். எப்படின்னு சொல்லி சொன்னா, இவர் தான் நிதி அமைச்சர், ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருந்து கொண்டு இப்படி ஒரு அநியாயத்தை செய்த இவர் எவ்வளவுக்கு அரசியலமைப்பை மீறுகிற ஒரு வேலையை செஞ்சுக்கிறார். அது மட்டும் இல்லை, இவர் பட்டியல் நீண்டு கொண்டே போகும். அங்கால பட்டலந்தையா இருக்கலாம், இப்படி ஏராளமாக இருக்குது, அதை நான் பேச வரல. அப்ப இந்த சந்தர்ப்பத்தை இப்படி பயன்படுத்துகிறார்கள் என்பதுதான் மிக ஒரு கேவலமான விஷயமாயிருக்கு. அது மட்டும் இல்லை, அடுத்தது யாருன்னு சொல்லி சொன்னால் எதிர்கட்சி தலைவர். இந்த நாடு உண்மையிலே வந்து ஒரு நிற்கதியான நிலையில் இருந்த போது இவற்றை ஒரு அழைப்பு விடுக்கப்பட்டது. எதிர்கட்சி தலைவராக ஒரு மாஸ்க் காட்டி கொண்டிருக்கிறார், அப்படி செய்வோம் இப்படி செய்வோம்னு சொல்லி சொல்றார். ஒரு இக்கட்டான நிலையில இந்த நாட்டை பொறுப்படுங்கள் என்று சொன்ன போது பின்னங்கால் பிடரியிலே படுகிற அளவுக்கு ஓடியவர் தான் இவர். தொடை நடுங்கிக் கொண்டு இதை எடுக்க முடியாத அந்த விதத்துல ரணில பாராட்டணும். இந்த நாட்டை பொறுப்பெடுக்க இயலாம இருந்தவர் அனர்த்தம் நடந்து ஒரு சில மணி நேரத்துல அறிக்கை விடுறார். எப்படின்னு அதான் வேடிக்கையா இருக்குது. ஒரு சில மணி நேரத்துல அறிக்கை விடுறார், அனர்த்தத்தை கையாள முடியவில்லை என்றால் நாட்டை எங்களிடம் ஒப்படையுங்கள். எப்படி எப்படிப்பட்ட அரசியல்! அதே போல அடுத்தது வந்து மரிக்கார்.
இவர் ஒரு அறிக்கை விடுறாரு என்னன்னு சொல்லி சொன்னால், அதாவது ஆஹ், அனுர அரசு சரியான முறையிலே அனர்த்தத்தை கையாளவில்லை, அதனால வந்து நாங்க என்ன செய்ய போறோம்னு சொன்னா குற்றவியல் வழக்கொன்ன தொடர போறோம்னு சொல்றாரு. அடையாப்பா, இது வந்து அனர்த்தம்ன்றது ஸ்ரீலங்கா எவ்வளவுக்கு ஒரு லோ லெவல்ல இருக்கிற ஒரு நாடு. ஒப்பீட்டு ரீதியில பார்க்கும்போது அமெரிக்கா, ஆஹ், ஜப்பான், அதே போல வந்து ஆஹ், இன்னும் எத்தனையோ நாடுகள் வந்து வளர்ந்த நாடுகளே என்ன செய்யலைன்னு சொல்லி சொன்னால் இந்த அனர்த்தங்களை ஆஹ், தடுக்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறார்கள். இயலாது, இது மனித சக்திக்கு மேலால் நடக்கிற ஒரு விஷயம். டெக்னாலஜி எவ்வளவுக்கு வளர்ந்திருக்கிற அமெரிக்கால வந்து இந்த காட்டு தீயை ஒரு நாளும் கட்டுப்படுத்த முடியல. இவ்வளவுக்கு டெக்னாலஜியில டாப் லெவல்ல இருக்கிற ஜப்பானால என்ன செய்ய முடியலன்னு சொல்லி சொன்னா நிலநடுக்கத்தை கட்டு கட்டுப்படுத்த முடியல. இப்படி வந்து எத்தனையோ அனர்த்தங்கள் எத்தனையோ வளர்ந்த நாடுகள்ல நடைபெற்று கொண்டிருக்குது. அதுக்கு ஒரு தீர்வு இல்லை, தீர்வு காண முடியாது என்று சொன்னால் இது மறைமுகமான ஒரு அறிவு, இது இறைவனுக்கு மாத்திரம் தெரிந்த ஒரு அறிவு, இறைவனுடைய செயற்பாடு. ஆகவே இயற்கை அனர்த்தங்களை வந்து ஒரு சர்வசாதாரணமாக இன்னொரு ஆள் கருத்தொன்று வெளியிட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது ஒரு வேடிக்கையான விஷயம். ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு இதை ஒப்பிட்டு பேசியிருந்தான். எவ்வளவுக்கு ஒரு கேவலமான ஒரு ஈனத்தனமான ஒரு இத்து போன அரசியல் யோசிச்சு பாருங்க. அதே போல வந்து ஆஹ், கபீர் ஹாஷிம் ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருந்தார். அதாவது கொத்மலை டேம் வந்து ஆட்டோமேட்டிக்லி அதை என்ன செய்யும்னு சொல்லி சொன்னா தண்ணியை வெளியேற்றக்கூடியதானே அப்படின்னு சொல்லி. அடையப்பா, ஒரு வருடம் பெய்யக்கூடிய மழை ரெண்டு நாட்கள்ல பெய்யுதுன்னு சொல்லி சொன்னால் எப்படி அந்த டேம் வெளியேற்றும் தண்ணியை? ஆகவே இப்படி ஒரு மிக மோசமான ஒரு அரசியலை இந்த எதிர்க்கட்சிகள் செய்து கொண்டிருக்குது. ஆகவே இது எதுவுமே எடுபடாது. நான் சும்மா உதாரணமா கேட்கிறேன், மறைக்கார் இப்படிதான் இவ்வளவு பெரிய அறிக்கையெல்லாம் விடுறாரு தானே. சரி, இந்த போதைப் பொருளை இந்த நாட்டுக்குள்ள போதைப் பொருள் கார் அதாவது போதைப் பொருள்காரர்கள்ட்ட தான் இந்த நாடு அவர்கள்ட்ட கையில இருந்தது. அவர்கள்ட்ட கையில ஒரு ரவுடிசம் செய்யக்கூடியவர்களினுடைய கையிலே தான், அயோக்கியர்கள்ட்ட கையில இந்த நாடு இருந்தது. அதற்கு காவலர்களாக ஆட்சியாளர்கள் இருந்தார்கள். இதுல யாரும் இப்ப ரெண்டாக கருத்து சொல்ல இயலாது. ஆகவே இந்த போதைப்பொருள் எந்த அளவுக்குன்னு சொல்லி சொன்னால், அதாவது பாடசாலை மாணவர்களை கூட விட்டு வைக்கல. ஒரு அவ்வளவுக்கு ஒரு மோசமான ஒரு போதைப்பொருள் வியாபாரத்தை செய்து கொண்டிருந்தார்கள். இது வெளிப்படையாக செய்து கொண்டிருந்தார்கள். இன்னார் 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 தான் செய்கிறார்னு தெளிவா தெரிஞ்சது. அப்ப எங்க மறிக்கார் போனீங்க? ஏன் உங்களால் அவங்களுக்கு எதிராக வழக்கு தொடர முடியல? இதை விட அதை எவ்வளோ பாரு, எதிர்கால சந்ததி அப்படி ஒட்டு மொத்தமா இல்லாமல் ஆக்குற ஒரு விஷயம். அதுவும் உங்களுடைய ஏரியால தானே கூட நடந்து கொண்டிருந்தது, குழந்தை வெள்ளம்பிட்டி பக்கத்துல.
ஏன் அப்ப நீங்க எங்க போனீங்க? ஏன் உங்களால வழக்கு தொடர முடியல? இப்ப கட்சியை கட்டி கொண்டு வாரீங்க. இது வந்து ஒரு ஈனத்தனமான ஒரு அரசியல். இது ஒரு நாடு நொந்து போய் விழுந்து அனர்த்தத்துக்குள்ளே இருக்கிற நிலைமையில வந்து இப்படி ஒரு அரசு கேவலமான அரசியலை செய்யறது வந்து ஒரு நாளும் ஆனால் மக்கள்கிட்ட இது எடுபடாது. மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். யார் வேடதாரி, யார் நிஜமானவன், யார் இந்த நாட்டை நேசிக்கக்கூடியவன், இந்த நாட்டு வளங்களை பாதுகாக்கக்கூடியவன், இந்த மக்களை பாதுகாக்கக்கூடிய வல்லமையுடையவன், அந்த நோக்கம் சிந்தனையுடையவன் யார் என்றதை மக்கள் தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. அதனால அந்த படமெல்லாம் முடிஞ்சுது. இதுக்கு பிறகு இந்த இத்து போன அரசியலை செய்யறதுல எந்த பிரயோசனமும் இல்லை. இப்படிப்பட்ட கேவலமான அரசியலை செய்யக்கூடாது என்பதற்காகத்தான் இது ஒரு விழிப்புணர்வாகத்தான் இந்த பதிவு போடுறேன். ஆனால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் ஒரு விஷயத்தை சொன்னார். இந்த நாடு பூச்சியத்தில் இருக்கின்றது, அவ்வளவுக்கு பெரிய ஒரு அனர்த்தம். ஆனால் இந்த பூச்சியத்தில இருந்து இருக்கின்ற நிலைமையுடன் நல்ல ஒரு நிலைமைக்கு இந்த நாடு மீண்டு எழும் என்ற ஒரு நம்பிக்கை இந்த நாட்டு மக்களுக்கு விதைத்திருக்கிறார். அதுக்காக நாங்க அந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு நாங்க பாராட்டுக்களையும் அதே போல எங்களினுடைய வாழ்த்துக்களையும் இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவிக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறோம்.